ஆரவல்லியிடமிருந்து தூதுவர் வந்திருக்கின்றனர்.
வரச்சொல்.
ஐவருக்கும் வணக்கம். விசேஷமாக பீமசேன மகாராஜாவுக்கு நீண்ட வணக்கம். தர்ம மகாராஜரே, தங்களிடம் சில கேள்வி கேட்க விரும்புகிறேன், கேட்கலாமா?
கேளம்மா, கேள்.
துரியோதனனோடு நீங்கள் சூதாடினீர்கள்.
சொல்லியா தெரிய வேண்டும்?
சூதிலே நாட்டை இழந்தீர்கள், நகரை இழந்தீர்கள், பணை வைத்து பாவை இழந்தீர்கள்.
இழந்தேன்.
இழந்த பொருள்களை கொடுக்க மறுத்ததுண்டா?
இல்லை.
ஏமாற்றி எடுத்துச் செல்ல நினைத்ததுண்டா?
இல்லை.
தோற்றதை ஒப்புக்கொள்ளாமல் சூழ்ச்சி செய்து ஓடுபவன்
துரோகி, துன்மார்க்கன், கோழை.
துரோகி, துன்மார்கன், கோழை. இந்த பட்டங்கள் உங்களில் யாருக்காவது பொருந்துமா?
நிதானித்து பேசு.
குத்துகிறது மான உணர்ச்சி, குதிக்கிறார் விஜய் வீரர். வீரரே, கொஞ்சம் இப்படி பாரும். வெற்றி முரசொலிக்க வீர பண்பாடி எதிரியின் மார்பை பார்க்கும் இணையற்ற வீரர் தலை குனிந்து தரையை பார்க்கிறார் பாரும்.
சூரவல்லி!
கதராதீர் பீமசேனரே, பார்த்து இவருக்கு பதில் சொன்னேன். பாரதத்தின் தலைவரிடம் நீதி கோரி வந்திருக்கிறேன். தர்மராஜரே, பந்தயத்தில் கலக்க வந்தார் பீமசேனர். கலந்தார், தோற்றார், கைதானார். நள்ளிரவில் கள்ளனை போல் சிறையிலிருந்து தப்பினார். தர்மரின் தம்பியா பீமனா இப்படி என்று தரணியை கேட்டது. என் தமக்கையும் கேட்டாள். பதில் காண வந்திருக்கிறேன் நான். ஏன் தலை தானாக குனிகிறது? தர்மம் சங்கடத்தில் அகப்பட்டுக் கொண்டிருக்கிறதா?
சூரவல்லி,
பிரபு,
அவன் என் தம்பி.
அதற்கு ஒரு நியாயமா?
தர்மம் தவறமாட்டான்.
தலை குனிகிறேன், தீர்ப்பு வழங்குங்கள்.
என்ன கேட்கிறாய்?
அவரையே தான் கேட்கிறேன்.
ஓலமிட்ட தேவியை காக்க உதிரம் கொதித்தெழுந்த பீமா, கையை நீட்டுங்கள் கதையை முடிக்கிறேன் என்று கதையை தூக்கி கர்ஜித்த பீமா, நீயா இப்படி? புறப்படு. அண்ணா பேசாதே, புறப்படு. தர்மனுக்கு தர்மம் தான் முதலில், தம்பி என்ற பாசம் பிறகுதான். அண்ணன் தர்மன் அல்ல, அரசன் தர்மன் ஆணையிடுகிறேன், புறப்படு.
வணக்கம் மன்னவா, வருகிறேன். என்ன பீமசேனரே, புறப்படலாமா?